பப்பாளி ஒரு மலிவான சூப்பர் ஃபுட் என்று அழைக்கப்படுகிறது. இது வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடியது. மெக்சிகோவை தாயகமாக கொண்டாலும் இன்று இந்திய உணவுகளில் இது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. பப்பாளி பழம் தினமும் டெய்லி சாப்பிட்டா உடலில் நடக்கும் அதிசயம் என்னென்னா, நம் வீட்டு தோட்டங்கள்லேயும் கடைகள்லேயும் மிக எளிதாகவும் மலிவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் பப்பாளி. ஆனால் இதன் மருத்துவ குணங்கள் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடையவை என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? வெறும் சுவைக்காக மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்காக பப்பாளி ஏன் மிக முக்கியமானது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஊட்டச்சத்துக்கள் என்னென்னா, பப்பாளியில் வைட்டமின் ஏ, சி மற்றும் இ ஆகியவை அதிக அளவில் உள்ளன. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்து ஏராளம். குறிப்பாக இதில் உள்ள பாப்பைன் என்ற என்சைம் செரிமானத்திற்கு மிகச் சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. குறைந்த கலோரிகளும் அதிக சத்துக்களும் கொண்ட பழங்களில் பப்பாளி முதன்மையானது. முக்கியமான நன்மைகள் என்னென்னா, செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் அல்லது அஜீரண கோளாறுகள் அவதிப்படுபவர்களுக்கு பப்பாளி ஒரு அருமருந்து. இது குடல் இயக்கத்தை சீராக்கி நச்சுக்களை வெளியேற்றுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. பப்பாளியில் உள்ள வைட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. அடிக்கடி சளி, காய்ச்சல் வராமல் தடுக்க இது உதவுது. கண் ஆரோக்கியம். வயது முதிர்வால் ஏற்படும் கண் பார்வை குறைபாடுகளை தடுக்கவும் கண் பார்வையை தெளிவாக வைத்திருக்கவும் இதில் உள்ள வைட்டமின் ஏ உதவுகிறது. இதய ஆரோக்கியம். இதயத்தில் உள்ள கொழுப்பை குறைத்து இதய தமனிகளில் அடைப்பு ஏற்படாமல் பாதுகாக்கிறது. இதனால் இதய நோய்கள் வரும் அபாயம் குறைகிறது. சரும பொலிவு. முகம் பொலிவிழந்து காணப்பட்டால் பப்பாளி சாப்பிடுவது மட்டுமல்லாமல் அதனோட தோலை முகத்தில் தேய்ச்சா இறந்த செல்கள் நீங்கி முகம் பளிச்சுன்னு மாறுமா. இதை யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா, பப்பாளி உடலுக்கு நல்லது அப்படின்னாலும் கர்ப்பிணி பெண்கள் கருவுற்ற ஆரம்ப காலத்தில் பப்பாளியை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் லேடெக்ஸ் அலர்ஜி உள்ளவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவங்க டாக்டர் ஆலோசனை பெறுவது சிறப்பு. ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் இது சாப்பிட்லாமா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடலாம். இயற்கை நமக்கு தந்த ஒரு வரப்பிரசாதம் பப்பாளி. இதை வாரத்தில் 3-4 முறையாவது சாப்பிட்டுக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இது போன்ற ஆரோக்கிய தகவல்களுக்கும் ஆன்மீகத்திற்கும் நமது தெற்கத்தி தென்றல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. வணக்கம் நண்பர்களே.